எஸ்தர் ராணி என்கிற ராணி என்கிற ஸ்தானத்தில் இருக்கிறாள். சூழ்நிலை என்பது மிக அவசரமான சூழ்நிலை. என்ன சூழ்நிலை அப்படின்னா, இப்போ மொர்தெகாய் ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்றான். அந்த மாதிரி அவர் அவ்வளோ துயர சத்தம் அலர்னார், கூப்பிடுறார். அது ஒன்று. அடுத்து சட்டமும் நாட்கள் என்ன செய்யப்பட்டது, குறிக்கப்பட்டாயிற்று. யூத ஜனங்கள் நூற்றி இருபத்தி ஏழு நாட்டில் உள்ள சகல யூத ஜனங்களும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று நாட்களும் குறிக்கப்பட்டாயிற்று. இப்போ என்ன செய்யணும்னு தெரில. இப்போ இவ தான் ஏதாவது செஞ்சாகணும். அப்படியா, நாளைக்கே நான் ராஜாவிடத்தில் சட்டத்தை மீறி பிரவேசிக்க போகிறேன் அப்படின்னு அவ சொல்லலை. அவள் என்ன சொன்னான்னா, அந்த குவாலிட்டி அவள்கிட்ட அங்கே வெளிப்படுது. நீ சாம்பல்ல உட்கார்ந்தியோ எல்லாம் இருக்கு, இருந்துக, ஆனால் ராஜாவிடத்தில் பேசுவதற்கு முன்பாக, நான் ராஜாவுடைய செங்கோலை நான் தொடுவதற்கு முன்பாக நானும் என்னுடைய தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். நீங்களும் சூசானில் இருக்கிறவர்களை வர செய்து நீங்களும் உபவாசம் பண்ணுங்கள். நான் மூன்று நாட்கள் நாம் தேவனோடு முதல்ல பேசுகிறேன். நீ இப்போ யார்கிட்ட பேச சொல்கிற? அகாஸ்வேரு ராஜாவிட்ட, என்னுடைய புருஷனாகிய ராஜாவிடத்தில் நீ பேச சொல்கிற, அப்படி தானே? நான் அந்த எஸ்தருடைய குவாலிட்டி அதில் இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, நான் ராஜாவிடத்தில் பேசுவதற்கு முன்பாக இந்த ராஜாவை காட்டிலும் மிகப்பெரிய ராஜா ஒருத்தர் இருக்கிறார், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர்கிட்ட பேசிட்டு நான் எங்கே வாரேன், இவர்கிட்ட வாரேன். ஹலோ, அதான் சொல்கிறார், நானும் என் தாதிமாரும் என்ன செய்கிறோம், உபவாசம் பண்ணுறோம். அப்படின்னு அர்த்தம் என்ன? தின்னாம பட்டினி கிடக்கிறோம் என்றல்ல, உபவாசம் பண்ணுகிறோம். உபவாசம், தேவனோடு வாசம். மூணு இவ்வளோ எவ்வளோ ப்ரோக்ராம் இருக்கும், ராணி எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, ப்ரோக்ராம் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, நான் இப்போ யார்கிட்ட மட்டும் மூன்று நாட்கள் நான் என்னுடைய தாதியும் பேச போகிறோம், தேவனோடு. தேவனோடு பேசிட்டு அதன் பிறகு நான் யார்கிட்ட பேசுகிறேன், இவங்ககிட்ட பேசுகிறேன், ராஜாட்டையோ யார்கிட்ட நான் பேசுகிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லி அவள் சொன்னால், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுகிறோம், அதன் பிறகு நான் சட்டத்தை மீறி பிரவேசிப்பேன், அதன் பிறகு நான் செத்தாலும் சாகிறேன் என்று ஆமேன் மொர்தெகாய்க்கு எஸ்தர் வார்த்தை அனுப்பினாள். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ முதல் வார்த்தை, இந்த வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை தான் நான் இன்னைக்கு பேசுகிறேன். அதனால் வந்து அந்த விளைவுகளை தான் நான் ஒரு நான்கு பாயிண்டாக சொல்ல விரும்புகிறேன், கவனியுங்கள். எஸ்தருடைய முதல் வார்த்தை, தேவனோடு பேசிவிட்டு உலகத்தோடு பேசினாள். தேவனோடு பேசிவிட்டு உலகத்தோடு பேசினாள். ஒரு ஆவிக்குரியவன் முதல்ல பேச வேண்டியது உலகத்தோடல்ல, முதலில் பேச வேண்டியது யாரோடு? சத்தத்தை சத்தமாக சொல்லணும். தேவன். எல்லாரும் நான் சொல்கிற போல சொல்லுங்க. தேவனோடு பேசிவிட்டு உலகத்தோடு பேசினாள். சவுண்டு குறைஞ்சிட்டு ஒரு க ஒரு முறை கூட தேவனோடு பேசிவிட்டு ம் சத்தமாக ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் எஸ்தரோட முதல் வார்த்தை. சூழ்நிலை அவசரம்தான், உண்மைதான். சட்டம் ஏற்றப்பட்டாயிற்று, உண்மைதான். நீர் அலறிட்டு வர்றீர், உண்மைதான். உம்முடைய வஸ்திரத்தெல்லாம் கழட்டிட்டு ரெட்டுடுத்திருக்கிறீர், உண்மைதான். சாம்பல் இருக்கிறீர், உண்மைதான். ஸ்தோத்திரம். ஆனால் என்ன அவசரமாக இருந்தாலும் சரி, நான் முதலாவது பேச வேண்டியது யாரோடு சொல்லுங்க? தேவன். நமக்கு இதனுடைய வேல்யூ, மேன்மை இன்றைக்கு அநேகர் தெரியலை. நாம் தோற்று போவதற்கு காரணம், நான் கீழே வருவேன். ஸ்தோத்திரம். நாம் எப்படி பேசுகிறோம்னா, உலகத்தோடு பேசி விட்டுட்டு யார்கிட்ட பேசுகிறோம்? தேவனோடு பேசுகிறோம். அதனால நம்ம தோற்று போகிறோம். எஸ்தரோ ம் தேவனோடு பேசிட்டு என்ன செஞ்சா? உலகத்தோடு பேச. நான் நான் சொன்ன ஞாபகம் இருக்கு. ஒரு தேவ பிள்ளை, ஒரு ஆவிக்குரியவன் எழுந்த உடனே முதலாவது பேசுவது புருஷனிடத்தில் இருக்கக்கூடாது, மனைவியினிடத்தில் இருக்கக்கூடாது, பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடாது, ஃபோனில் இருக்கக்கூடாது. முதல்ல எழுந்த உடனே பேசுவது அது யாரிடமாக இருக்க வேண்டும்? பழைய காலத்துல எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்த பழைய தாத்தா பாட்டிமாருங்களுக்கு அந்த பழக்கம் உண்டு. எழுந்த உடனே முழங்காலே நின்று பைபிள் படித்து ஜெபம் பண்ணிட்டு தான் அவங்க அடுத்த வேலைக்கு போவாங்க. ஸோ அதிகாலையில் ஜெப சத்தம் கேட்கும். தேவனோடு பேசி விட்டு யா எங்கே பேசணும்? உலகத்தோடு பேசணும். அடுத்து தேவனோடு எவ்வளவு அதிக நேரம் நம்ம பேசுகிறோமோ அந்த அளவுக்கு உலகத்தோடு நாம் பேசும்போது வெற்றியை நம்மளால் பார்க்க முடியும். ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அநேகர் ஆவிக்குரிய விஷயத்துல தான் அவசரத்தை காட்டுவது. டைம் ஆயிட்டு, டைம் ஆயிட்டு, குழப்பம். பஸ்ஸை மிஸ் பண்ணாலும் குழப்பம் இல்லை. ஏன் அன்னைக்கு வேலை லீவு போட்டாலும் குழப்பம் இல்லை. உன்னுடைய முதலிடம் தேவனிடத்தில் அதிக நேரம் பேசுவதாக இருக்கட்டும்.
நான் தைரியமா சொல்றேன், நீ சாதாரணமானவனாய் உன்னால இருக்க முடியவே முடியாது. உன்னுடைய வேர்டு, உன்னுடைய வேல்யூ, உன்னுடைய செயல்கள் எல்லாம் அசாதாரணமானதாய் மாறும். எழும்பணுன்னு நினைச்சு பாருங்க. ஸ்தோத்திரம். சிலர் உறங்கும் போதே கண்ணு திறக்க முன்னாடியே அப்படி மொபைல் எங்க மொபைல் எங்க மொபைல் எங்க தேடி தேடி எழும்பியது. சிலர் எழும்புன உடனே காப்பியை கொண்டு வா, அது கொண்டு வா, மூடு கொஞ்சம் வாய, முதல்ல ஆண்டவர்கிட்ட நேராக போ, முழங்கால நில்லு, அவரிடத்துல பேசு, அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணு, அப்பான்னு கூப்பிடு. ஒரு ஒரு நான் சொல்கிறது சாதாரணமாய் வாழ நான் விரும்பலை பாஸ்ன்னு சொல்கிறவங்க, உங்களுடைய ஒரு மணி நேரமாவது உன்னுடைய ஜெப நேரம், ஹல்லேலூயா, ஆண்டவரோடு பேசிட்டு நீ உலகத்தோடு பேச ஆரம்பிச்சு பாரு. உன் வாழ்க்கையை நீ திருப்பி பார்க்கும்போது உன்னுடைய வாழ்க்கை கண்ணீராக இருக்காது, உன்னுடைய வாழ்க்கை தேவனுக்கு நன்றி செலுத்துகிறதாகத்தான்.